வசுதம் தேவம் கம்சசானூரமர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். மூகம் கரோதி வாசாலம் பங்கும் லங்கயதே கிரிம் யத்கிருபாதமஹம் வந்தே பரமானந்த மாதவம். ராதே கிருஷ்ணா. அனைவருக்கும் வணக்கம். எல்லாருடைய வாழ்க்கையிலயும் வந்து ஒரு கேள்வி வந்துகிட்டே இருக்கும். என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, ஆஹ் என்னுடைய வாழ்க்கையில நான் முன்னேற்றம் அடைவேனா, எனக்கு நல்ல கடவுளுடைய அனுகிரகம் இருக்கா, நான் ஆன்மீகத்துல வளர்ச்சி பெற்றுக்கிட்டு தான் இருக்கேனா அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே ஒரு கேள்வி இருக்கும். இது பொதுவா நம்ம வந்து மறுக்கப்பட முடியாத ஒரு கேள்வி. ஏன்னா எல்லாருக்குமே இருக்கும், நான் வந்து டெவலப் ஆயிட்டு இருக்கேனா, கடவுள் வந்து எனக்கு அனுகிரகம் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு. இதுக்கு ஆன்சர் என்னன்னா, டெய்லியும் காலையில நேரமே எழுந்திருக்கிறீங்களா, எழுந்து எழுந்திருச்சு சாண்ட் பண்றீங்களா, ஈவினிங் வந்து ப்ராப்பரான டைமுக்கு வந்து நீங்க சாண்ட் பண்றீங்களா, அட்லீஸ்ட் இந்த இரண்டு முறையாவது நீங்க ப்ராப்பரா சாண்டிங் பண்றீங்க, பகவான் கிட்ட ஒரு அரை மணி நேரமாவது உங்களால உட்கார முடியுதா, டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியுதான்னு பாருங்க. காலைல ஒரு அரை மணி நேரம், சாயங்காலம் ஒரு அரை மணி நேரம் உங்களால முடியுதான்னு பாருங்க. இல்ல நீங்களே வந்து பிரிச்சுக்கோங்க. ஒரு பத்து நிமிஷம் ஜெபம் பண்றேன், பத்து நிமிஷம் பூஜை பண்றேன், பத்து நிமிஷம் தியானம் பண்றேன் கடவுளை கண்ணை மூடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முப்பது நிமிடம் கடவுளுக்காக ஒதுக்குங்க. இது கூட செய்ய முடியலன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. இந்த வீடியோ பார்த்த பிறகு நீங்க எந்த அளவுக்கு இம்ப்ரூவ் ஆயிருக்கீங்கன்னு பாருங்க. மேம் நான் டெய்லி கோயிலுக்கு போறேன், கோயிலுக்கு போறீங்க, பிரதட்சிணம் வர்றீங்க, பகவானை நமஸ்காரம் பண்றீங்க, அப்படியே வந்து உட்காந்துக்கிறீங்க. கோவில்ல போய் சுவாமியை எவ்வளவு நேரம் பாத்தீங்க? பாக்குறதுன்னா என்ன அப்படின்னா, சுவாமி சுவாமியோடைய கண்ணும் உங்க கண்ணும் அப்படியே இருக்கணும். ஃபோக்கஸ் வந்து கரெக்டா இருக்கணும். சுவாமியோடைய கண்களையே பார்க்கணும். முதல்ல திருவடியில இருந்து பார்க்கணும். திருவடி பார்த்து அப்படியே மேல அப்படியே பார்த்து நீங்க அவருடைய கண்களுக்கு வந்து அப்படியே அந்த கண்ணு, உங்க கண்ணும் பகவானுடைய கண்ணும் அப்படியே நேருக்கு நேர் ஃபோக்கஸ்ல இருக்கணும். அப்படியே பகவானுடைய கருணையை வந்து வேண்டணும் கொஞ்ச நேரம். அந்த அளவுக்கு உங்களுக்கு அந்த மெடிடேஷன் சக்தி இருந்ததுன்னா பரவாயில்ல. ஒரு கோயிலுக்கு போனா அந்த அளவுக்கு பண்ணணும். சில கோவில்ல வந்து அந்த அளவுக்கு நிக்கிறதுக்கெல்லாம் விட மாட்டாங்க. ஆஹ் நீங்க அப்ப என்ன பண்ணலாம்னா, நீங்க பார்த்து மைண்ட்ல அந்த உருவத்தை உருவகப்படுத்திட்டு கோயில் சுத்தி வருவீங்கல்ல, அந்த இடத்துல வெளியில உட்காந்து நீங்க கண்ணை மூடி அப்படியே பகவானுடைய அந்த உருவத்தை நீங்க தியானம் பண்ணிட்டு வெளியில வந்தீங்கன்னா பெர்ஃபெக்ட். கோசிப் எல்லாம் எதுவும் இல்லாம. பொதுவா நான் நிறைய இடத்துக்கு யாத்திரை கூட்டிட்டு போறது உண்டு. நான் யாத்ரால எல்லாருக்கும் என்ன சொல்லி தருவனோ அதுதான் உங்களுக்கு சொல்லி தரேன். யாத்ரால நான் வரும்போது எல்லாரும் என்ன சொல்லுவேன்னா, பகவானுடைய உருவத்தை நல்லா பாத்துக்க சொல்லுவேன், அப்படியே படம் எடுத்துக்க சொல்லுவேன்.
கோயில் பிரதட்சணம் வந்து அப்படியே சுவாமி கிட்ட இடம் இருக்கும் இல்லையா, அந்த இடத்துல உட்காந்து என்ன பண்ண சொல்லுவேன்னா, கண்ணை மூடி அப்படியே பகவானை பிரத்யக்ஷமா அப்படியே பார்க்க சொல்லுவேன். உள்ளுக்குள்ளேயே பார்த்துட்டு அருட்கடாட்சம் நீங்க சுவாமி கிட்ட இருந்து வாங்குற மாதிரி உருவகப்படுத்தி விஷுவலைஸ் பண்ணிட்டு அப்புறம் தான் எழுந்து வர சொல்லுவேன். இந்த வீடியோ கேட்டதுக்கு அப்புறம் நீங்களும் பண்ணுங்க. ஆன்மீகத்துல முன்னேறி இருக்கிறீங்களா அப்படின்னா ஒரு முப்பது நிமிடம் கூட ஒரு நாளைக்கு உங்களால சுவாமி கிட்ட ஸ்பெண்ட் பண்ண முடியலன்னா முன்னேற்றம் இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியாது. காலையில ஒரு பத்து நிமிடம், மதியம் ஒன் ஒரு பத்து நிமிடம், சாயங்காலம் பத்து நிமிடம், இல்ல மூணும் சேர்ந்து முப்பது நிமிடமா கூட செய்யலாம். ஆனா முப்பது நிமிடம் முழுக்க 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 நீங்க இறைவன் கிட்டயே நீங்க வந்து ஒப்படைக்கணும் அப்படின்னு வேண்டி கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ பார்த்த பிறகாது நீங்க வந்து கண்டிப்பா ஒரு முப்பது நிமிடம் அன்றாடம் உங்க வாழ்க்கையில இறைவனுக்காக ஒதுக்குங்க. தொடர்ந்து இணைந்திருப்போம். நன்றி.